அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1935ஆம் ஆண்டு வெளிவந்த அனைத்து திரைப்படங்களையும் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் அடுத்ததாக காண இருக்கும் திரைப்படம் பக்த துருவன். இந்த படத்தினை ஏஞ்சல் பிலிம்ஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்து பி.வி. ராவ் இயக்கியிருக்கின்ற பக்த துருவன் படத்தில் பின்னாளில் பிரபல பாடகராக பேசப்பட்ட சி.எஸ். ஜெயராமன் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி நடித்தார். அக்காலத்தில் புகழ்பெற்ற இனிய கான சினிமா ராணி என்ற பட்டத்திற்குரிய பி.எஸ். சிவபாக்கியம் குரத்தியாகவும், டம்பாச்சாரி படத்தில் 7 வேடங்களில் நகைச்சுவை நடிப்பை வழங்கிய பி.எஸ். சாமண்ணா குறவனாகவும் நடித்தார்கள். தமிழ் சினிமா வரலாற்றில் குறவன் குறத்தி வாழ்வியலை முதலில் பதிவு செய்த படம் இந்த பக்த துருவன் என்ற படமாகும். இதில் சிவபாக்கியம் பாடிய சூப்பர் ஹிட் பாடலான பச்சை சிகப்பு மிச்சம் கருப்பு பாசி இருக்குது, பாசி கோர்க்கும் ஊசி இருக்குது, நரி கொம்பிருக்கிறது, பெரிய வரி புலி நகம் இருக்குது, நம்ம பிள்ளைங்களுக்கு வாங்கி போட்டால் நல்லா இருக்குமே என்ற பாடலும், பச்சை குத்த ஆசை உமக்கில்லைங்களா என்ற பாடலும் பாடி நடித்தபோது திரையரங்கில் விசில் சத்தம் விண்ணை தொட்டன என்று சொல்லப்படுவதுண்டு. நன்றாக ஓடிய இப்படத்தில் குறவன் குறத்தி கதை தனியாக எடுக்கப்பட்டு இணைக்கப்பட்டது. இந்த பக்த துருவன் கதை என்னவென்றால், இது விஷ்ணு புராணத்தினை அடிப்படையாக கொண்டது. மன்னர் ஒருவர் தன் மனைவி இறந்ததும் இரண்டாவதாக இன்னொரு ராணியை மணக்கிறார். குழந்தைகள் பிறக்கின்றன. முதலாம் மனைவியின் குழந்தை மன்னர் மடியில் விளையாடுவதையும் மன்னரின் அரியாசனத்தில் அமர்வதையும் சகிக்காத இரண்டாவது மனைவி அந்த 5 வயது குழந்தையை அடித்து அரண்மனையை விட்டு விரட்டுகிறாள். தனக்கு விடை வேண்டும், தான் ஏன் இப்படி பாதிக்கப்பட்டோம் என்று ஒரு சாமியாரிடம் அந்த குழந்தை வேண்ட, விஷ்ணுவை நோக்கி தவம் செய் என்று அவர் சொல்லி போக, விஷ்ணுவை நோக்கி அந்த 5 வயது குழந்தை தவம் இருக்கிறது. விஷ்ணு அந்த குழந்தை முன்பு தோன்றி, இனி நீ இளம் வயதில் நாட்டை ஆள்வாய், இப்போதே நீ போ என்று சொல்லி மறைகிறார். துருவன் என்று அழைக்கப்படும் அந்த 5 வயது குழந்தை மீண்டும் தன் அரண்மனை வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து நாட்டை ஆள்வதாக படம் முடிகிறது. இதுதான் பக்த துருவன் படத்தின் கதையாகும். இந்த குழந்தையாக சி.எஸ். ஜெயராமன் நடித்தார். மற்றும் P S. Sivabakkiyam, P S. Sivaramalingam Pillai, C S. Gopalakrishnan, C S. Samanna, S R. Janakibai ஆகியோர் நடித்த இப்படம் குறவன் குறத்தி வாழ்வியலை முதன் முதலில் பாடல்களுடன் சொன்ன படம் என்ற பெருமையை பெற்றது. இனி இதே 1935ஆம் ஆண்டில் வெளிவந்த மற்ற படங்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.